ஃபீல் பண்ணுறேன். அதனால் சண்டையவே நினைக்காதீங்க. சங்கர், நீங்கள் உங்கள் வீட்டு செல்ஃபில் இஞ்சி மே அதாவது செல்ஃபு மேலே, ஃப்ரிட்ஜு மேலே, வீட்டில் மூலை மூலைக்கும் காஞ்சி போன இஞ்சியை போட்டு வைங்க. உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்லேயும் ஒரு துண்டு இஞ்சியை வச்சே வச்சுக்கோங்க. உங்கள் மனைவியை ஒரு பின்னூசியில் இஞ்சியை கோர்த்து தாலி செயினில் கட்டிக்கிட சொல்லுங்கள். அந்த ஏதாவது செயின் கழுத்தில் போட்டிருப்பாங்கள்ல, பின்னூசி இஞ்சி மாட்டி மாட்டிக்கிட சொல்லுங்கள். சண்டையே வராது. வந்தாலும் போயிடும். பழசையெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லிடுங்க. நமக்கு இப்போ வேண்டியது நம்ம குழந்தைகளை நல்லபடியாக ஆக்கி அவங்களுக்கு எதிர்காலத்தை உண்டாக்கணும். குழந்தைகள் நல்லா இருந்தால் தான் நாளைக்கு நம்மளை பார்ப்பாங்க. அதை நினைவில் வச்சு பழசையெல்லாம் கிளறாதேன்னு சொல்லிடுங்க. அந்த பொண்ணுகிட்ட நான் சொன்னேன்னே சொல்லுங்கள். அந்த அம்மா சொல்லுது பழசையெல்லாம் பேச வேண்டாம். இப்போ உள்ள சாப்பாடை சந்தோஷமாக சாப்பிடுங்க. உங்கள் இன்னைக்கு கிடைச்ச இந்த நாளை சந்தோஷமாக கழிங்க. அப்படி ஒவ்வொரு நாளையும் நம்ம கழிச்சால் கணவன் மனைவி சண்டையே வராது. அதை முதல்ல பழகணும் எல்லாரும். நீங்கள் இஞ்சி துண்டு க கடையில் கூட போய் கேட்கலாம். ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ காஞ்ச இஞ்சி தாப்பான்னு சத்தம் இல்லாமல் ரூம் ரூமுக்கு போட்டு வச்சுருங்க. பீரோ மேலே, செல்ஃபு மேலே, பெட்டுக்கு அடியில், தலகாணிக்கு அடியில், உங்கள் சட்டை பையில் இல்லை காஞ்ச இஞ்சி துண்டை போட்டு வச்சுருங்க. சண்டையே வராது. ஆஃபீஸில் பிரச்சனை வருதா, உங்கள் டேபிள் ட்ராயரில் ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை போட்டு வச்சுக்கோங்க, சண்டை வராது. அந்த வேருக்கு அவ்வளோ பவர் இருக்குது. விமலா சிங்கர், கல்யாணம் ஆகிறதுக்கு நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்போதுன்னா இப்போ இருபத்தாறு வயசாகுது. விமலா சிங்கர், நீங்கள் என்ன செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவருக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி பேரு நட்சத்திரம் சொல்லி சனிக்கிழமை தோறும் போய் அர்ச்சனை செய்யுங்க. ஆறு தீபமும் போடுங்க, நல்லபடியாக வந்துடும். செய்துக்கிட்டே இருங்க, திடீர்னு ஒரு நாள் வந்துடும். நீங்கள் வீட்டு நிலவுலையே ஒரு துண்டு இஞ்சியே கட்டி வச்சுருங்க. கேட்டிங்களா? உங்கள் ஒய்ஃபை வந்து கண்டவங்கள்ட்ட எல்லாம் பேசாதேன்னு சொல்லிடுங்க. வீட்டு வேலைகளை பாரு, பிள்ளைகளை கவனி, சாயந்தரம் பிள்ளைகள் வந்துதா உட்காந்து பக்கத்தில் இருந்து பாடம் சொல்லி கொடு.
நேரம் இருக்கா டிவி போட்டு பாரு, வேறு எந்த பேச்சும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. உங்கள் பெட்டுக்கு தலைமாட்டில் ஒரு துண்டு இஞ்சியை போட்டு வச்சுருங்க. உங்கள் கையில் முடிஞ்சால் வெள்ளி வளையல் போட முடியுமா? வெள்ளி வளையல் இல்லை வெள்ளி ரெஸ்ட்டு செயின் போட்டு வச்சுட்டீங்கனாலும் சண்டை வராது. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இப்போ ரொம்ப நல்ல நேரம். இப்போ பொன்னான நேரம், வாழ்க்கையிலே பொன்னான நேரம். ராகுகேது தோஷம் நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு தினமும் போங்க. பதினோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, சரியாக போகும். உடல்நிலை சரியாக ஒம்பது பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி நாலு ஏழு. நீங்கள் முத்து வந்து சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு இருபத்தி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி கும்பிட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். கோளறு பதிகம் படிங்க விளக்கு முன்னால் உட்காந்து. விநாயகருடைய காரிய சித்தி மாலையை தினம் சொல்லுங்கள். சொல்ல முடியலன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க, நல்லா இருக்கும் உடம்பு. சரியா? உடல்நிலை நல்லாயிரும். தினம் விநாயகர் கோயிலுக்கு போங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இருபத்தி ஒரு கொழுக்கட்டை பிடிச்சி விநாயகருக்கு வச்சு கும்பிட்டு சாப்பிடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க. அரை கிலோ சுண்டலை வச்சு எல்லாருக்கும் இவ்வளோ இவ்வளோ தானம் பண்ணுங்க. நல்ல டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிக்கோங்க. அதையும் செய்யணும், ரெண்டையும் செய்யணும். செய்தால் நல்லாயிருக்கும். மேரேஜுக்கு நான் உங்களுக்கு சொன்ன.